அண்ணா, இது எந்த ஊர்ண்ணே?
வணக்கம்ங்க. என்னோட நேம் எஸ் அழகேந்திரன். நாங்க தேனி மாவட்டம் பெருமாள் கொண்டம்பட்டிங்க இந்த ஊர் பேருங்க. இப்போ வந்து
இன்னைக்கு வந்து நம்ம கர்னல் john penniquik அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு சிறப்பான நிகழ்வா naam tamilar கட்சி சார்பாக சந்திச்சிருக்கோம்.
சொல்லுங்க.
ஜான் கர்னல் john penniquik அவர்களை பத்தின ஒரு சின்ன குறுஞ்செய்தி உங்களால தெரிஞ்ச தகவல் நீங்க சொல்லலாம்.
அது வந்து அவர் வந்து ஒரு ஆங்கிலேயரா இருந்தாலுமே நாங்க தென் மாவட்டங்களை வந்து அவரை பரவலா வந்து சாமியாத்தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப வறட்சி நிலவும் போது இவர் ஆங்கிலேயரா இருந்தாலுமே இந்த தென் மாவட்டங்கள் ஒரு அஞ்சு மாவட்டம் செழிப்பா இருக்கணும்ன்றதுக்காக அவர் அவரோட வீடு சொத்து சுகம் எல்லாத்தையும் வித்து இந்த இங்க ஒரு எங்களுக்கு ஒரு இது கட்டி கொடுத்ததுனால, அணை கட்டி கொடுத்ததுனால அந்த அணையை வச்சு தான் பாசனம் பண்ணி இன்னைக்கு செழிப்பா இருக்க காரணமா இருக்கும். அதனால என்னைக்குமே அவரை வந்து ஒரு தெய்வமா மட்டுமே நாங்க வணங்கிக்கிட்டு இருக்கோம். அவரோட நினைவு நாள் இன்னைக்கு நினைவு கூர்ந்து இதை பெருமையா சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நாங்க.
ரொம்ப மிக சிறப்பா சொன்னீங்க அப்படின்னு. இப்ப naam tamilar கட்சி அப்படிங்கிறது வந்து தமிழை மீட்டெடுக்கிறது, அதே மாதிரி விவசாயம், அதே மாதிரி அனைத்து உயிர்களுக்குமான கட்சிங்கிற கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்கும்.
ஆமாங்க
அப்படிங்கிற பட்சத்துல தமிழர்களுக்காக நன்மை செய்த ஒரு ஆங்கிலேயரை நம்ம இன்னைக்கு வந்து வந்து கொண்டாடுறோம்.
ஆமாங்க,
அப்ப தமிழர்களுக்காக யார் வேணாலும் நன்மைகள் செய்யலாம். அதே மாதிரி ஆளணும்னா மட்டும் தமிழர்கள் மட்டும்தான் ஆளணுங்கிற ஒரு கோட்பாடுல அண்ணன் சீமான் இருக்காரு. அதுல உங்க கருத்து என்ன?
கண்டிப்பா அது நியாயமான கருத்துங்க. நீங்க நம்ம குடும்பத்திலேயே வந்து பாத்துக்கங்க, நம்ம நல்லா இருக்குன்னு நினைப்போம்.
ம்
வெளியிருந்து வர்றவங்க வந்து நல்லா இருந்தா பத்தம் போதும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். நம்ம குடும்பத்தில் நம்ம இருந்தாத்தே வெளியிருந்து வர்றவங்களை வந்து நம்ம வந்து நல்லபடியா பாத்துக்கிற முடியும். அது மாதிரி தமிழர்கள் நல்லா இருந்தாத்தே வெளியிருந்து வர்றவங்களையும் நம்ம வந்து நல்லபடியா பாத்துக்கிற முடியும். அது மத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு தான். ஆனா வந்தவங்களை வாழ வைக்கணும்னா நாங்க நல்லா இருக்கணும்ல.
அதான்
அப்ப நாங்க முன்னோடியா இருக்கணும். அப்ப முன்னோடியா இருந்தா வந்தவங்களை நாங்க வாழ வைக்க முடியும்.
நம்மளுடைய பண்டைய காலங்கள், நம்மளுடைய திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள், பழக்க வழக்கங்கள், முன்னோர்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே இன்னைக்கு நமக்கு பெரிய வழிகாட்டியா நடந்துட்டு இருக்கு. அதோடைய அருமை பெருமை புரியாம தான் வேற மாநிலத்துல இருந்து வர்றவங்க.
ஆமா ஆமாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அந்த இது வரலாறுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்னென்ன முறைகள்லாம் கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றதும் தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து அவங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர அவங்களுக்கு புரிய புரிஞ்சிருச்சுனாக்கும் அவங்க அந்த மாதிரி பேசவே மாட்டாங்க.
சரி, அப்ப ஏன்னா மத்த மாநிலங்கள்ல கூட அவங்க அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது ஒண்ணு இருக்கு.
இப்ப நம்ம நம்மாழ்வாரே எடுத்துக்கோங்க, எத்தனை ஒரு விவசாயத்தை பத்தி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம குரு சிறுதானியங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்கு இது எல்லாமே வந்து தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிறைய புளிய புரிய வச்சிருந்தாரு. பல வீடியோக்கள் போட்டிருந்தாரு அவரு.
ம் ம்
அதே மாதிரி வந்து சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கும் தலைவர் கொண்டாடுற ஏன் மக்கள் வந்து இளைஞர்களும் கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா, அவரோட பழைய வரலாறு தெளிவா இளைஞர்களுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி புரிய வைக்கிறாரு.
புரிய வைக்கிறார்.
அப்ப புரிய வைக்கும் போது அப்ப நம்ம இப்படி எல்லாம் இருந்திருக்கோம், இப்ப இப்படி இருக்கோம், நம்ம நம்மளை திருத்திக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை மாத்துறாங்க. இளைஞர்களும் சரி பெரியவங்களும் மாத்துறாங்க.
அப்ப நம்மளுடைய வரலாறவே நமக்கு திரும்ப சரியான முறையில எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து அண்ணன் சீமான் செஞ்சுட்டு இருக்கு.
ஆஹ் கண்டிப்பா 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 செய்யறாங்க அவரு.
இளைஞர்கள் நடுவில் இப்ப இந்த ஒரு கிராமம் நம்ம இருக்க வந்து நல்ல ஒரு உள் கிராமம்.
ஆமாங்க,
அந்த கிராமத்திலேயே நம்ம naam tamilar கட்சியுடைய வளர்ச்சிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்க?
எல்லாருமே எல்லாருடைய வீட்டுக்கும் தெளிவா தெரிஞ்சிருக்கு. சிறு வயசு முதற்கொண்டு இளைஞர்கள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து நல்லா வீடியோ எல்லாம் பாக்குறாங்க, தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க, அவர் சொல்ற கருத்துக்கெல்லாம் ஏத்துக்கிறாங்க. கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க எல்லாருமே சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டாங்க.
ம்
இதுக்கப்புறம் போடுறவங்க எல்லாமே சிந்திச்சு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சிந்திச்சு போடுவாங்க.
சிந்திக்க வச்சது யாரு?
எங்க தலைவர் தான், வேற யாருமே இல்ல, கண்டிப்பா தலைவர் தான்.
அண்ணன் சீமான் அவர்களுடைய கடமை அது கண்டிப்பா இருக்கு.
ஆமாங்க.
மிக சிறப்பான, ரொம்ப சிறப்பான பதில்கள் நான் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
ஓகே ஓகே நன்றிங்க.